வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல அர்ச்சனா அவர்கள் மக்கள் கேட்பதை தரமா சிறப்பா பண்ணி கொண்டிருக்காங்க. பொதுவாக பிக் பாஸோட பியூட்டியை, டைட்டில் வின் பண்ண நபர்களோட பியூட்டியை வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து இவங்க உள்ளுக்குள்ள அவங்களுடைய அனலைசிங் ஸ்கில்ஸ் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி அதை தரமாக பண்ணுவதும் பேசுவதும் தான் இந்த பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அது அந்த ஒரு திறமையான நபர்களுக்கும் சரியான நபர்களுக்கும் தான் வந்து மக்களை டைட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் மக்கள் கேட்டதை கரெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அர்ச்சனா அவர்கள் வந்து பல பேரை வந்து கண் திறக்க வச்சிருக்காங்க, முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில இருந்து வந்த நாள்ல இருந்து விசித்ரா அவர்களுக்கு அன்று ஒரு வார்த்தை சொன்னாங்க அர்ச்சனா அவர்கள். அதை அவங்க அப்போ சொல்லியிருப்பாங்க, ச்சே அப்படி இல்லை அப்படின்னு. இப்போ அர்ச்சனா அவர்கள் சொன்னதே வந்து நடந்திருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய பேர் வரணும், ஆனால் அதுக்கு பல மாயாவோட பேர், அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து மூணாவது பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். பொதுவாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே என்டர்டெய்னிங் பண்றது, பாடலாக இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, நேற்று நைட்டு அவங்க பண்ண அந்த ஒரு அட்டகாசமாக இருந்தாலும் சரி, அப்படி அந்த ஹவுஸை என்டர்டெயினாக வச்சிருப்பதும், இப்போ நம்ம ஒருத்தர் தூங்கி கொண்டிருக்கிறவங்களை பார்த்தா நமக்கு தூக்கம் தான் வரும். அதே ஒருத்தங்க சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களை பார்த்தா நமக்கும் ஒரு எனர்ஜி, அவங்களுடைய எனர்ஜி வந்து நமக்கிட்டே வரும், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று வரும். மக்களும் வந்து இந்த ஷோவா அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தருக்காக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட மட்டும்தான் அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கு. அப்போ இந்த வீட்டையே என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சிருக்கிறது அர்ச்சனா அவர்கள் தான். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்கள் வந்து மாயா அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் மாயாக்கு தூக்குற சொம்பு அண்ட் மாயாக்கு ஃபேவரசமாக பிக் பாஸ் பண்றாரு. ஏன்னா மாயாவோட நெருங்கிய தோழி தான் உயர் பதவியில் இருக்காங்க. சரிங்களா? இந்த பிக் பாஸ் டீமுக்குள்ள, அப்புறம் மேபி சேனல்ல அந்த ஒரு ஃபேவரசம், நாப்பட்டிசம், அதே வந்து ஒண்ணுமே இல்லாத மாயாவை, ஒரு 5 ரசிகர்கள் கூட இல்லாத மாயாவை பெருசா வந்து காமிச்சு கொண்டிருக்கு. அதனாலேயே பல பேர் வந்து நம்ம ஒரு நாள் வீட்டுக்குள்ள இருந்தோம் அப்படின்னா 30,000மோ 40,000மோ குறைந்தது சம்பளம். அப்ப நம்ம இருப்போம், டைட்டில் வேணாம், முடிஞ்ச வரைக்கும் இருப்போம், காசை சம்பாதிப்போம் அப்படின்றதுலயே மாயா மாயா மாயான்னு மனசாட்சிக்கு விரோதமா சொல்றாங்க. இங்கதான் மக்களை உண்மைக்கு வந்து இடமில்லாம போகுது, திறமைக்கு இடமில்லாம போகுது. ஸோ இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபேவரசம் அப்படின்னா வீட்டுக்குள்ள கிச்சன்ல அதிகமாக ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா தினேஷ். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க சொல்றதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வர்மா. ஏன்னா இவர் வந்து மாயாவோட அடிமை, சரிங்களா? ஸோ இது எப்படின்னா, இந்த பக்கா படங்கள்ல வருமில்ல ஒரு வில்லன் கூட்டம், ஒரு வில்லன், அந்த வில்லன் கூட்டத்தோட இருக்கிற அடிமைகள். அப்ப அங்க வந்து அந்த நேப்பட்டிசம், ஃபேவரிசம், அந்த அரசியல் பொலிட்டிக்ஸ் வந்து பிளே பண்ணுமில்ல. படத்துல பார்ப்பதை இப்ப ரியாலிட்டி ஷோல பார்த்து கொண்டிருக்கோம், கேவலமா இருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, அந்த வீடியோல பேச வந்த விடயம், அர்ச்சனா அவர்கள் வந்து பல பேருக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? உதாரணம் சரவண விக்ரம், விஷ்ணு, விசித்ரா, ரவீனா, பல பேருக்கு அவங்க இப்ப அவங்க டைரக்டா நீ இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு இல்லாட்டியும் இப்ப மக்கள் அவங்க 28 நாள் பார்த்துருக்காங்க. அப்ப அவங்களுடைய மைனஸ் மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்றத பார்த்துருக்காங்க. அப்ப அதை வந்து அவங்க மாத்திக்கிறதுக்கு நிறைய அட்வைஸ் வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? பர்சனலா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சரவண விக்ரம் புரிஞ்சிக்கல. பட் இந்த பிஹெச்டி முடிச்ச விசித்ரா அவர்களுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் ஒரு அட்வைஸ் ஒன்று பண்ணாங்க. I think 2 வீக்ஸ்க்கு முதல் நினைக்கிறேன், போன வீக்கோ 2 வீக்குக்கு முதல், இந்த மாயா பூர்ணிமாவை நம்பாதீங்க, தனித்து கேம் பிளே பண்ணுங்க, பேசுங்க, அது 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 உங்களோட இஷ்டம், ஆனால் அவங்கள நம்பி அவங்க சொல்றதை நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் ஒரு அழகான ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து இந்த விசித்ரா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அந்த கேர் பண்ணல, புரிஞ்சிக்காத மாதிரி நடிச்சாங்க. இன்னைக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் சொன்னதே நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, விசித்ரா அவர்களை நாமினேட் பண்ணது 3 பேர். ஒன்று தினேஷ், அவர் பண்ணுவாருன்னு தெரியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா. சொன்ன காரணம் என்னன்னா, விசித்ராக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டுமே பேசி வச்சு பண்ணுது, சரிங்களா? மாயா பூர்ணிமா விசித்ராவை நாமினேட் பண்ணது கூடவே இருந்துக்கிட்டு இதைத்தான் அர்ச்சனா அவர்கள் சொன்னாங்க, நீங்க அவங்களாம் நம்பாதீங்க, கேர்ஃபுல்லா இருங்கன்னு. அப்போவே இவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா விசித்ராக்கு இவ்வளவு நெகட்டிவிட்டி வந்திருக்காது. மாயா பூர்ணிமா கூட சேர்ந்து இவங்க பண்ண வேலைக்கு தான் இவ்வளவு நெகட்டிவிட்டி, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, எப்பயுமே மக்கள் கேட்பதை அர்ச்சனா அவர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? மக்களே, நம்ம ஒரு விடயம் எப்படி சொல்லலாம்னா, ஒரு விடயம் வந்து இப்ப முடியாது அப்படின்னுக்குள்ள நம்ம அதை ட்ரை பண்றதுல ஜூஸே இல்லை, சரிங்களா? அது விடயம் நடக்கும், ஆனா இப்ப அது நடக்காது அப்படின்னுக்குள்ள நம்ம பொறுமையா இருக்கணும், சரிங்களா? அந்த புலி, ஒரு புலியோ இல்ல சிறுத்தையோ, முக்கியமா புலி வேட்டையாடைக்குள்ள குறி வைக்கும், அந்த ஒரு இரையை குறி வைக்கும். அது கிட்ட வரும் வரைக்கும் பொறுமையா காத்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அது பாயும். சீசன் 4 தெலுங்குல அபிஜித் ஒரு உதாரணம் சொல்வார், சரிங்களா? புலியோட கதை வேற மாதிரி இருக்கும் அப்படிதான் அவர் டைட்டில் அடிச்சார், பதுங்கி இருந்து பாஞ்சார். ஸோ அப்போ அர்ச்சனா அவர்களுக்கு தெரியும். இப்போ அவங்க மாயா பூர்ணிமாவோட பேர் அவங்க சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, She is very clever, very intelligent. So அப்போ என்ன நடக்குதுன்றதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். உள்ளுக்குள்ள ஃபேவர்சம் இருக்கு, பயங்கரமாக ஃபேவர்சம் பண்ணுறாங்க. இந்த மாயாவோட பேரை இப்போ சொன்னாலும் நோ யூஸ் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்போது உள்ளுக்குள்ள வேற துரோகிகளும் இருக்கு. பிரதீப்புக்கு துரோகம் பண்ணதுகள், மனசாட்சியே இல்லாமல் சுத்தி கொண்டு தெரியுது, அந்த குற்ற உணர்வே இல்லாமல். அப்போ அண்ட் இந்த ஷோல இருக்க தகுதி இல்லாததுகள் எவ்வளோ. இப்போ அர்ச்சனா அவர்கள் விக்ரமுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய தட்டி கொடுத்துருக்காங்க. அது திருந்துற மாதிரி இல்லை, சொல் புத்தியும் இல்லை, செயல் புத்தியும் இல்லை. அதே மாதிரி தான் இந்த ரவீனா, சரிங்களா, சைல்டிஷ் மாதிரி நடிச்சு கொண்டிருக்கு. இந்த ரவீனாவால மணியோட கேம் வந்து பாதிக்கப்படுது. ஸோ அண்ட் இந்த ரெண்டுமே வந்து பிரதீப்புக்கு எதிராக வந்து ரெட் கொடி தூக்குனதுகள், சரிங்களா. முக்கியமாக ரவீனா ஒரு பெரியதொரு பாவம் அவங்களுக்கு இருக்கு, சரிங்களா. பிரதீப்புக்கு அவங்க மனசாட்சி எல்லாம் பேசியிருந்தாங்க. அப்போ மக்கள் வந்து இந்த ரெண்டுக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. முக்கியமாக ரவீனாக்காக காத்திருக்காங்க. ஸோ அர்ச்சனாவோட நாமினேஷன் ரவீனா அண்ட் விக்ரம் அவங்க சொன்ன பாயிண்ட் இருக்கு பாருங்க, சைல்டிஷ் மாதிரி இருக்காங்க, சில விடயங்களை சொன்னால் அவங்களுக்கு கோபம் வருது, ரூட்டா வந்து பேசுறாங்க, புரிஞ்சு கொள்றாங்க இல்லைன்னு அழகா சொன்னாங்க. அதே போல விக்ரமுக்கு அவங்க சொன்னாங்க, அவருக்கும் இதே மாதிரி தான் சொன்னா புரிஞ்சுக்கிறாருல, தனக்காக பேசுறாருல்ல, சில பேரோட கீழே இருந்து சில பேரோட என்ன ஒரு குரூப்பா வந்து செயற்படுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க கரெக்டா சொன்னதான் மக்கள் நினைச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரையும் அந்த பொண்ணு நாமினேட் பண்ணிச்சு பாருங்க. இதுதான் ஒரு டைட்டில் வின்னருக்கு இருக்கிற குவாலிட்டி, சரிங்களா. வேகமும் முக்கியம், விவேகமும் முக்கியம், தெளிவான சிந்தனை முக்கியம். இந்த மூணுமே அர்ச்சனா அவர்கள்ட்ட பக்காவா இருக்கு. That's why கோடிக்கணக்கான பேர் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுறாங்க, சரிங்களா. ஸோ இதை வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச ஆசைப்பட்டேன், பேசியிருக்கேன். அண்ட் அதே நேரத்தில் விஷ்ணு வந்து மாயாவை நாமினேட் பண்ணாரு, நல்ல விடயம். இதே மாதிரி போனாருன்னா நல்லா இருக்கும். மாயா விக்ரம நாமினேட் பண்ணாரு, நல்ல விடயம். ஸோ இதே மாதிரி போனாருன்னா நல்லா இருக்கும். எப்பயுமே நம்ம சாக்கடைக்குள்ள காலை வைக்காத வரைக்கும் நம்மளுடைய ஆடை வந்து சுத்தமாக இருக்கும். சாக்கடைக்கு காலை வச்சா நம்மளுடைய காலையும் சரி, அடுத்த பார்ப்பவர்களும் சரி ஒரு மாதிரி தான் பார்ப்பார்கள். ஸோ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இதுகள்கிட்ட இருந்து விலகி இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப் தான் கிடைக்கும், சரிங்களா. இப்போ அர்ச்சனா கூட யார் சேர்ந்து இருக்காங்களோ அவங்களுக்கும் பூடன் சேர்ந்து ஒரு நாரும் மணக்கும்ன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குதோ, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் கூட யார் சேர்றாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான் கிடைக்கும். ஒரு சிம்பிள் உதாரணம், 55 65 வருஷம் சினிமாவில் இருந்த கமல்ஹாசன் இந்த 77 நாளுக்குள்ள கமல்ஹாசனோட ஃபுல் மரியாதையை போச்சு. காரணம் மாயா புராணம், நிக்ஷன் புராணம், பூர்ணிமா புராணம். அவர் வந்து பாடினபடியாக தான் மாயா மயத்தினால் கமல்ஹாசன் வந்து இந்த நிலைமைக்கு போயிட்டார், மாயாஹாசனா மாறிட்டார். ஸோ நம்ம இது வந்து ஒரு பாடம் மக்களே, சரிங்களா. குப்பையை தேடி போனால் நம்மளும் ஒரு குப்பையாயிருவோம். பொக்கிஷம், தங்கம், நல்ல எண்ணங்கள் இருக்கிற விடயங்கள், கோயில் பக்கம் போனோம்னா நமக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் ஒன்று கிடைக்கும். இது ஒரு வாழ்க்கை பாடமாக நான் பார்க்குறேன், சரிங்களா? ஓகே மக்களே, 3 பேர் நாமினேஷனில் இருக்காங்க. விசித்ரா, ரவீனா, விக்ரம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரவீனா வெளியில் போகணும். அது பண்ண பாவம் வந்து மிக பெருசு. அதை அந்த பாவம் பண்ணியிருக்கேன்னே அது உணர இல்லை, சரிங்களா? இல்லை உணர்ந்தும் தெரியாத மாதிரி நடிக்குதான்னு தெரியல. வட்டவை வெளியில் அனுப்ப வேண்டியது நம்மட கடமை. இப்போ விட்டால் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை, சரிங்களா? அடுத்த வீக் வேறு டிக்கெட்டு ஃபினாலே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ பிரதீப் அண்ணா ரசிகர்கள், அர்ச்சனா மேம் ரசிகர்கள், ஸோ எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம 2 பேருமே சேர்ந்து ரவீனாவை வெளியில் அனுப்புறதுக்கு விக்ரமுக்கும் விசித்ராவுக்கும், விக்ரம் எல்லாம் தகுதியே இல்லாதவன் தான், பட் இந்த ரவீனான்றது மிகப்பெரிய ஒரு பாவம் பண்ணுது, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம சேர்ந்து செயற்பட்டோம்னா ரவீனாவை வெளியில் அனுப்பலாம். பட் இது என்னோட விருப்பம், உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை அது மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.